Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வைத்தியசாலைக்கு சென்றதற்கான காரணத்தை வெளியிட்ட ட்ரம்ப். வர்த்தக போரின் மத்தியில் உடன்பாட்டை எட்டிய அமெரிக்கா, சீனா. ஓடும் ரயிலில் இளம்பெண் மீது பலாத்கார முயற்சி, சமூக ஊடகங்களில் வைரலாகும் வீடியோ. துருக்கியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், 22 பேர் படுகாயம். கென்யாவில் சிறிய ரக விமானம் விபத்து, 12 பயணிகளின் நிலை என்ன? எட்டாவது தடவையாக ஜனாதிபதியான போல்பியா, கேமரூனில் வெடித்த போராட்டங்கள். 30,000க்கும் அதிகமான அலுவலக ஊழியர்களை ஆட்குறைப்பு செய்யும் அமேசான். இஸ்ரேல் இராணுவத்தின் ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்திய ஐநா அமைதிப்படையினர். இஸ்ரேலிய இராணுவ வாகனத்தை இலக்கு வைத்து குண்டு தாக்குதல் நடத்திய அல்குட்ஸ் படைப்பிரிவு. 48 மணி நேரத்தில் காசாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 8 பேர் உயிரிழப்பு, 13 பேர் படுகாயம். தொடர்புடைய விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் வைத்தியசாலைக்கு சென்றதாக தகவல் வெளியாகிய நிலையில் தனக்கு முறையான MRI ஸ்கேன்கள் எடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். உடல்நிலை குறித்த ஊடகவியலாளர் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேரிலாந்தின் மெதஸ்தாவில் உள்ள வால்டர் ரீட் தேசிய இராணுவ மருத்துவ மையத்திற்கு சமீபத்தில் சென்றபோது ஸ்கேன் எடுத்துக் கொண்டதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அரசியல் வரலாற்றில் மிகவும் வயதான ஜனாதிபதியாக பொறுப்பில் இருக்கும் ட்ரம்ப் ஏன் திடீரென்று MRI scan முன்னெடுக்கப்பட்டது என்பதற்கான விளக்கத்தை அவர் அளிக்கவில்லை. அவரது கையின் பின்புறத்தில் அசாதாரணமான தொடர்ச்சியான காயங்களை பார்வையாளர்கள் கவனித்ததை தொடர்ந்து சமீபத்திய மாதங்களில் அவரது உடல்நிலை தொடர்பில் பல வதந்திகள் பரவியது. கடந்த ஜூலை மாதம் ட்ரம்பின் கால்களில் வீக்கம் ஏற்பட்டதற்காக அவர் பரிசோதிக்கப்பட்டதாகவும் அவருக்கு நாள்பட்ட சிரை பற்றாக்குறை இருப்பது கண்டறியப்பட்டதாகவும் வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியது. இந்த நிலையில் சமீபத்திய அவரது மருத்துவமனை விஜயம் தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதனையடுத்து வெளிப்படையாக பதிலளித்த ட்ரம்ப் MRI scan எடுக்கப்பட்டது உண்மை என வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். மேலும் முழுமையான முடிவுகளை வெளியிடவும் தாம் தயார் என குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமின்றி 79 வயதான ட்ரம்பின் உடல்நிலை 14 வருடம் இளமையாக இருப்பதாகவும் ஜனாதிபதியின் முதன்மையான மருத்துவர் கேப்டன் ஷான் பார்பரெல்லா தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சாத்தியமான ஒரு வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பில் அமெரிக்காவும் சீனாவும் உடன்பாட்டை எட்டியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டு நாடுகளுக்கும் இடையில் நிலவி வந்த வர்த்தக போரில் தளர்வு நிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க திரைசேரியின் செயலாளரும் சீனாவின் உத்தியோகபூர்வ அறிக்கையும் இதனை உறுதிப்படுத்தியுள்ளன. டிக்டாக் செயலியின் அமெரிக்க செயல்பாடுகள் குறித்த இறுதி ஒப்பந்தம் மற்றும் சீனாவின் அரிய மண் தாதுக்கள் மீதான கட்டுப்பாடுகள் தொடர்பான விடயங்களும் இதில் உள்ளடக்குவதாக அமெரிக்க திரைசேரியின் செயலாளர் ஸ்காட் பெசன்ட் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். இந்த உடன்பாடு குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள சீனா இரண்டு நாடுகளும் அடிப்படை ஒருமித்த கருத்தை எட்டியுள்ளதாக தெரிவித்துள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் அருகே சென்று கொண்டிருந்த ரயிலில் பிரேசில் நாட்டைச் சேர்ந்த 26 வயது இளம்பெண் பயணம் செய்த போது வாலிபர் ஒருவர் திடீரென அவரை பலாத்காரம் செய்ய முயன்றார். இதனால் பயந்து போன அந்த இளம்பெண் அலறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த வாலிபர் தப்பியோடிவிட்டார். இந்த சம்பவம் பற்றி ஜோர்டானா போலீசாருக்கு புகார் அளித்துள்ளார். இந்த நிலையில் இது பற்றிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. அதன் அடிப்படையில் அந்த வாலிபரை போலீசார் தேடி வந்தனர். இதற்கிடையே சம்பவம் நடைபெற்ற போது அங்கிருந்து ஒரு பெண் எடுத்த வீடியோ வைரலாகியுள்ளது. எகிப்து நாட்டைச் சேர்ந்த 26 வயதுடைய அந்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். அவரை கோர்ட்டிலும் ஆஜர்படுத்தினர். எனினும் இளம்பெண்ணுடன் வாக்குவாதம் ஏற்பட்டது என்றும் ஆனால் பலாத்கார முயற்சியில் ஈடுபடவில்லை என அந்த வாலிபர் கூறியுள்ளார். இந்த சம்பவத்தில் 26 வயது பிரேசில் நாட்டு இளம்பெண் ஒருவர் பாரிஸ் புறநகர் ரயில் ஒன்றில் பயணித்துள்ளார். அவருடைய பெட்டியில் வேறு ஆட்கள் அதிகம் இல்லாத சூழலில் நபர் ஒருவர் அவருடைய உள்ளாடையை பிடித்து இழுத்திருக்கின்றார். அந்த இளம்பெண் கூறும்போது அந்த வாலிபர் பலாத்கார தாக்குதல் நடத்தியதுடன் உடல் ரீதியாக தாக்குதல் நடத்தும் கடித்தும் வைத்திருக்கின்றார் என்று குற்றச்சாட்டாக கூறினார். ரயிலில் இருந்த மற்றொரு பெண் மொபைல் போனில் வீடியோவாக படம் பிடித்துள்ளார். அது பின்னர் சமூக ஊடகங்களில் பரவி வைரலாகியுள்ளது. அவர் அந்த வாலிபரை தடுக்க முயன்றுள்ளார். முடியாத போது வீடியோ பதிவு செய்துள்ளார். அதில் வாலிபர் தப்பியோடும் காட்சிகளே உள்ளன. சமீப ஆண்டுகளாக பிரான்சில் பொது போக்குவரத்து வாகனங்களில் பலாத்காரம் உள்ளிட்ட பாலியல் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து காணப்படுகின்றன. துருக்கியின் மேற்கு பகுதியான பாலிகசிர் மாகாணம் சிந்திர்கி நகரில் நள்ளிரவு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.1 பதிவாகியுள்ளது. நள்ளிரவில் திடீரென கட்டிடங்கள் குலுங்கியதால் தூக்கத்தில் இருந்து பதறியடித்து எழுந்து வெளியே ஓடி வந்த மக்கள் சாலைகளில் தஞ்சமடைந்துள்ளனர். அந்த நேரத்தில் மழை பெய்ததால் மசூதிகள், பள்ளிகள் மற்றும் விளையாட்டு அரங்கங்களில் வீடு திரும்ப விரும்பாதவர்கள் தங்க வைக்கப்பட்டனர். நிலநடுக்கத்தால் அப்பகுதியில் 3 கட்டிடங்கள் பயங்கர சேதமடைந்துள்ளன. 22 பேர் படுகாயமடைந்து அவர்கள் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கென்யா நாட்டின் கடலோர மாகாணத்தில் 12 பயணிகளுடன் சென்ற சிறிய ரக விமானம் கீழே விழுந்து நொறுங்கியதாக கூறப்பட்டுள்ளது. கென்யாவின் குவாலே மாகாணத்திலிருந்து மசாய் மரா தேசிய சரணாலயத்தை நோக்கி இன்று காலை 12 பயணிகளுடன் சிறிய ரக விமானம் புறப்பட்டது. இந்த விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் கட்டுப்பாட்டு மையத்துடனான அதன் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. டயானி விமான ஓடுதளத்தில் இருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் மலைகள் மற்றும் காடுகள் நிரம்பிய பகுதியில் விமானம் விபத்தில் சிக்கியுள்ளது. இந்த விமானத்தில் விமானம் மலையில் மோதி கீழே விழுந்து நொறுங்கியதாக கூறப்படும் நிலையில் விமானத்தில் பயணித்த 12 பேர் பலியாகி இருக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. ஆப்பிரிக்க நாடான கேமரூனில் உலகின் மிக வயதான அரசு தலைவரான போல்பியா தனது 92வது வயதில் 8வது முறையாக ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். எனினும் இந்த தேர்தல் முடிவை ஏற்க மறுத்த எதிர்க்கட்சியினர் நடத்திய போராட்டங்களில் துப்பாக்கிச்சூடு நடந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 1982ஆம் ஆண்டு முதல் கேமரூனை இரும்புக்கரம் கொண்டு ஆண்டு வரும் போல்பியா 43 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருக்கின்றார். இந்த வெற்றியின் மூலம் அவர் தனது 100வது வயது வரையிலும் பதவியில் நீடிக்க வாய்ப்புள்ளது. நாட்டின் அரசியலமைப்பு சபை அறிவித்த உத்தியோகபூர்வ முடிவுகளின் போடி போல்பியா 53.66% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். அமேசான் நிறுவனம் அதன் 30,000க்கும் அதிகமான அலுவலக ஊழியர்களை ஆட்குறைப்பு செய்யவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவிட்-19 காலகட்டத்தில் அமேசான் நிறுவனம் தேவையை விடவும் அதிகமான ஊழியர்களை வேலைக்கு சேர்த்ததாகவும், ஆனால் தற்போது செலவுகளை குறைக்கும் நோக்கில் நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அமேசான் நிறுவனத்தில் மொத்தம் 1.55 மில்லியன் ஊழியர்கள் உள்ளனர். இருப்பினும் அவர்களில் 3,50,000 பேர் மட்டுமே அலுவலக ஊழியர்கள். அந்த அலுவலக ஊழியர்களில் தற்போது 10% பேர் ஆட்குறைப்பால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு முன்னர் 2022ஆம் ஆண்டு அமேசான் நிறுவனம் கிட்டத்தட்ட 27,000 பேரை ஆட்குறைப்பு செய்ததும் குறிப்பிடத்தக்கது. தெற்கு லெபனானில் உள்ள ஐநா அமைதிப்படையினர் ஒரு நாள் முன்னதாக உளவுத்துறை சேகரிக்கும் பணியின் போது தங்கள் ஆளில்லா விமானங்களில் ஒன்றை சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் குற்றம் சாட்டியது. தெற்கு லெபனானில் உள்ள கஃபர் கிலா பகுதியில் வழக்கமான உளவுத்துறை சேகரிப்பு நடவடிக்கையின் போது இஸ்ரேலிய ராணுவ உளவுத்துறை சேகரிக்கும் ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தின் இராணுவ பிரிவான அல்குட்ஸ் பிரிகேட்ஸ் திங்களன்று அதன் போராளிகள் ஒரு இஸ்ரேலிய இராணுவ வாகனத்தை டோஃபான் மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனத்தை பயன்படுத்தி இரவு முழுவதும் செயலிழக்கச் செய்ததாக கூறியது. பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத்தின் இராணுவ பிரிவான அல்குட்ஸ் பிரிகேட்ஸ் திங்களன்று அதன் போராளிகள் ஜெனினுக்கு தெற்கே உள்ள அன்சா நகரில் இயங்கும் இஸ்ரேலிய இராணுவ வலுவூட்டல் நெடுவரிசையை குறிவைத்து இரவோடு இரவாக டோஃபான் மேம்படுத்தப்பட்ட வெடிகுண்டை வெடிக்கச் செய்ததாக அறிவித்துள்ளது. இந்த குண்டுவெடிப்பு இஸ்ரேலிய இராணுவ வாகனத்தை சேதப்படுத்தி செயலிழக்கச் செய்ததாகவும் அந்த குழு தெரிவித்துள்ளது.
கடந்த 48 மணி நேரத்தில் காசாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 8 பேர் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் 13 பேர் காயமடைந்தனர். இதனை சுகாதார அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. யுத்த நிறுத்தத்தை மீறி கடந்த 48 மணி நேரத்தில் காசா பகுதியில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது 8 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்றும் 13 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் காசா சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.